வணக்கம், என் பேர் மார்லினா. இந்த சமீபத்தில் ஒரு டூ த்ரீ டேஸாக this problem வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ப்ராப்ளம் எதனால நடக்குதுன்றது எங்களுக்கு சத்தியமாக புரியல. நான் ப்ரெஸ் மீடியாவுக்கு எல்லாம் சொல்லிக்கிற ஒரே விஷயம்தான், நிறைய கமெண்ட்ஸ், நிறைய கெட்ட பேர், பேட் பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி தமிழில் நீங்கள் திட்டுறீங்க. நடந்தது என்னன்றதை புரிஞ்சுக்காம தயவு செஞ்சு இன்னொருத்தவங்களை தப்பாக பேசாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்லேருந்து வரனால அதை யூஸ் பண்ணி அடுத்தவங்க மிரட்டி குடும்பக்கார உலகத்தில் நாங்கள் வாழலை. என்னை சுற்றி இருக்கிறவங்க கிட்டயும் நீங்கள் விசாரிக்கலாம். இது ஒரு அபாண்டமாக, ரொம்ப கொச்சையா, ரொம்ப எப்படி சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப மன உளைச்சலுக்கு ஏற்பட்டு மூணு நாளா என்னால் சாப்பிட முடியாம, தூங்க முடியாம, என் பொண்ணை என்னால பார்க்க முடியாம இந்த லெவலுக்கு என்னை வந்து கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? அந்த பொண்ணு என் வீட்டுல ஒரு பொண்ணாதான் நான் பார்த்திருக்கேன் இது வரைக்கும். அது அவளுக்கே நல்லா தெரியும். இந்த மெசேஜை என்னால அவனால டைரக்டா கன்வே பண்ண முடியல. உங்களால முடிஞ்சா நான் சொல்ற மெசேஜை அவகிட்ட கன்வே பண்ணிருங்க. ரேகா, உனக்கு அக்காவை பத்தி நல்லாவே தெரியும். அக்கா உன்னைய எந்த விதத்திலயும் கஷ்டப்படுத்துறதுன்னு நினைச்சதே இல்லை. உன் கைப்படியே எனக்கு லெட்டர்லாம் எழுதி வச்சிருக்கேன்றதே நான் இப்பதான் திறந்து பாக்குறேன். உன் பேக்கை பேக் பண்ணணும்ன்றப்போ இவ்ளோ லவ், இவ்ளோ அஃபெக்ஷன் என் மேல இருக்கிற நீ எதுக்காக இதெல்லாம் செய்யறமா? உனக்கு ஏதாவது வேணும்னா அக்கா கிட்ட கேட்டு நீ பேசியிருக்கலாமே. எதுக்காக நீ இவ்ளோ தூரம் ஒரு ஃபேமிலியை டேமேஜ் பண்றமா? அது உனக்கு அதோட சீரியஸ்னஸ் புரியாம நீ இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்க. It's not ரைட்மா, உனக்கு புரியல. இப்போ என்னைய பத்தி அண்ணனை பத்தி நீ பேசுற, பாப்பாவை பத்தி பேசுற, சரி பரவாயில்ல நீ பேசிட்ட. எங்க மாமனார் என்னம்மா பண்ணாரு? எத்தனை வருஷம் உழைப்பு தெரியுமாமா? நைட்டும் பகலும் தூங்காம எவ்வளவு பேரை பார்த்து கஷ்டப்பட்டு எங்க ஃபேமிலிக்குள்ளேயே இதனால ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படும் இல்லம்மா? அதெல்லாம் நீ யோசிக்க மாட்டியா?